விஜயகாந்த் பாணியில் annamalai நெற்றியில் விபூதியுடன் செய்த சம்பவம். ஸ்டாலின், உதயநிதி, விஜய்க்கு பாஜக கொடுத்த செருப்படி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுக என்பது அது தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்துக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் கிறிஸ்தவ முஸ்லிம்களை தங்களது உடன்பிறப்புகள் போலவே நினைப்பார்கள். அதன் காரணமாகவே இந்து மத நிகழ்ச்சிகளை தவிர்க்கும் திமுக கிறிஸ்தவ முஸ்லிம் மத நிகழ்ச்சிகளில் கட்டாயமாக கலந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக mk.stalin, Udhayanidhi போன்றவர்கள் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளில் ஃபாதரியார்களுடன் ஒரே மேடையில் கலந்து கொள்வதோடு முஸ்லிம்களின் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் mk.stalin, Udhayanidhi Stalin ஆகியோர் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். இவர்களை தொடர்ந்து நேற்று நடிகர் விஜயும் நோன்பு திறக்கும் விழாவில் கலந்து கொண்டார். அதோடு இதுபோன்ற முஸ்லிம்களை நிகழ்ச்சிகளில் இவர்கள் பங்கேற்கும் போது தங்களை ஒரு முஸ்லிமாகவே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தலையில் குல்லா வைத்து வெள்ளை வேஷ்டி சட்டை அணிந்து செல்வார்கள். இது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியலுக்காக அவர்கள் செய்யக்கூடிய விஷயம். ஆனால் இந்த விஷயத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai மாறுபட்டவராக இருக்கிறார். அவரை பொறுத்தவரை கிறிஸ்தவ சர்ச்சுகளுக்கும் செல்வார், முஸ்லிம் மசூதிகளுக்கும் செல்வார் என்றாலும் அந்த மதங்களை சார்ந்த நபர்களைப் போலவே அவர் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார். தனது நெற்றியில் விபூதி அணிந்த நிலையிலேயே சர்ச்சுகளுக்கு சென்று ஃபாதிரியார் இடத்தில் ஆசி பெறுவார். இதுதான் annamalaiயின் இயல்பு தன்மையாக இருந்து வருகிறது. இதே போன்றுதான் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது தலையில் குல்லா வைத்தாலும் அவர் நெற்றியில் இருக்கும் விபூதியை அழிக்க மாட்டார். இன்னொரு மதத்தின் ஓட்டுகளை தன் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக தனது இயல்பு தன்மையை விட்டுக் கொடுக்க மாட்டார். இதே பாணியை தான் தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் கடைபிடித்து வருகிறார். அதோடு எடப்பாடி பழனிசாமி தனது நெற்றியில் திருநீர் வைத்திருந்தாலும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளில் விபூதியை அழித்துவிட்டு தலையில் குல்லா அணிந்து கொள்ளும் வழக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை அனைத்து கட்சிகளுமே வாக்கு வங்கி அரசியலுக்காக முஸ்லிம் வேஷம் போடத் தொடங்கிவிட்டார்கள். இதற்கு நடிகர் விஜயும் விதிவிலக்கு அல்ல என்பதை நேற்று நடந்த நிகழ்ச்சி மூலம் அவரும் உறுதிப்படுத்திவிட்டார். அடுத்த செய்தி, பாஜகவுடன் கூட்டணி வைக்க தவம் கிடப்பது யார்? எடப்பாடி ரியாக்ஷனை தொடர்ந்து annamalai கொடுத்த பதில். தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று மீடியாக்களை சந்தித்த போது, ஒரு காலத்தில் பாஜகவை தீண்டத்தகாத கட்சி போன்று பார்த்தார்கள். அதோடு நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி என்றார்கள். இன்னும் சிலர் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் நாங்கள் தோல்வி அடைந்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமையே மாறிவிட்டது. பாஜகவின் வாக்கு சதவீதம் 11.5 உயர்ந்து விட்டதால் எங்களுடன் கூட்டணி வைக்க சிலர் தவம் கிடக்கிறார்கள் என்று கூறியிருந்தார் annamalai. அந்த பேட்டியை அடுத்து சில ஊடகங்கள் அவர் அதிமுகவை தான் அப்படி சொல்கிறார் என்று யூகத்தின் அடிப்படையில் செய்தி வெளியிட்டார்கள். இந்த நிலையில் இன்று எடப்பாடி பழனிசாமி இடத்தில் அது குறித்து மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். அதற்கு அவர் பதிலளிக்கையில், annamalai சொன்னதை நீங்கள் தவறாக சித்தரிக்கிறீர்கள். பாஜகவுடன் கூட்டணி வைக்க அதிமுக தவம் கிடக்கிறது என்று அவர் சொல்லவே இல்லையே.
அதனால் நீங்கள் என்னிடத்தில் தேவையில்லாமல் போட்டு வாங்காதீர்கள். அவர் அதிமுகவை குறிப்பிடாத பட்சத்தில் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை பொறுத்தவரை இன்னும் 6 மாதங்களுக்கு பிறகுதான் கூட்டணி குறித்து பேசுவோம் என்று கூறினார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் இன்று மீண்டும் மீடியாக்களை சந்தித்த பாஜக தலைவர் annamalai அது குறித்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், நானும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி குறித்து தெளிவாக கூறிவிட்டோம். என்னை பொறுத்தவரை எந்த இடத்திலும் அதிமுகவை நான் குறிப்பிடவில்லை. ஆனால் மீடியாக்கள் தான் பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை திரித்து வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் விமர்சகர்கள் நடுநிலையாக பேசுவதில்லை. அவர்களுக்கு திமுக மட்டுமே வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். அதோடு இங்கு சில அரசியல் விமர்சகர்கள் ஏசி அறைக்குள் உட்கார்ந்து கொண்டு கருத்து சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் மக்களை நேரில் சந்திக்கிறோம். கள நிலவரம் பெரிய அளவில் மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலை உருவாகி இருக்கிறது. அதனால் 2026 கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது. என்றாலும் திமுக தங்களுக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்கிவிடக் கூடாது என்று செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த முறை திமுகவின் இந்த திட்டம் பலிக்கப் போவதில்லை. திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் வலுவான கூட்டணி உருவாக்கி மு.க. ஸ்டாலினை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்புவோம் என்று annamalai அதிரடியாக கூறியிருக்கிறார். அடுத்த செய்தி, 2026இல் திமுகவுக்கு வரப்போகும் மிகப்பெரிய சிக்கல், முடக்கப்படும் பல ஆயிரம் கோடிகள், மொத்த ஊழல் பணமும் அபகரிப்பு. amithshaவின் அதிரடி திட்டத்தால் பதற்றத்தில் அறிவாலயம். தமிழக முதலமைச்சர் mk.stalin தனக்கு மட்டும்தான் அரசியல் தெரியும் என்கிற கோணத்தில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் மத்தியில் ஆளும் பாஜகவோ ஒரு மாநிலத்தை ஆளும் மு.க. ஸ்டாலினுக்கு இவ்வளவு அரசியல் தெரிந்திருந்தால் இந்தியா முழுக்க அரசியல் செய்யும் எங்களுக்கு எவ்வளவு அரசியல் தெரியும் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அமலாக்கத்துறையை களத்தில் இறக்கிவிட்டுள்ளார் amithsha. குறிப்பாக கடந்த வாரத்தில் அவர் கோவை வந்திருந்த போது 5 திமுக அமைச்சர்களை மறைமுகமாக எச்சரித்தார். அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தவர், வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்தவர், மணல் குவாரி கொள்ளை, செம்மண் கொள்ளை, நிலக்கரி ஊழல் என்ற 5 அமைச்சர்களை மறைமுகமாக எச்சரித்து விட்டு சென்றவர் போன வேகத்திலேயே உளவுத்துறை தனக்கு கொடுத்த மொத்த ரிப்போர்ட்டையும் அமலாக்கத்துறையிடம் கொடுத்து அதிரடி நடவடிக்கைக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன் காரணமாகவே தற்போது மீண்டும் டாஸ்மாக் விவகாரத்தில் செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகனை அமலாக்கத்துறை கட்டம் கட்ட தொடங்கியிருக்கிறது. இவர்களில் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிவர்த்தனை விவகாரத்தில் ஏற்கனவே ஒரு வழக்கில் சிக்கி இருக்கிறார். அதோடு ஜெகத் ரட்சகன் எம்பி கடந்த ஆண்டுதான் 1000 கோடிக்கு மேல் வரி ஏய்ப்பு செய்ததாக அபராதம் விதித்திருந்தார். அந்த அளவுக்கு இவர்கள் 2 பேருமே திமுகவின் மிகப்பெரிய பண முதலைகளாகும். இவர்களுடன் சேர்ந்துதான் இன்னும் 3 அமைச்சர்களை அமலாக்கத்துறை கட்டம் கட்டப் போகிறது. முக்கியமாக இவர்கள் பெரிய அளவில் ஊழல் செய்து சம்பாதிப்பதே 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்காகத்தான். தேர்தலுக்கு முன்பு நீங்கள் ஒவ்வொருவரும் இத்தனை ஆயிரம் கோடி சம்பாதித்திருக்க வேண்டும் என்று mk.stalin அவர்களுக்கு உத்தரவு போட்டுள்ளார்.
அதன் காரணமாகவே இந்த 5 அமைச்சர்களும் தங்களது இலாக்காக்களில் கோடி கோடியாக ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்களாம். இந்த தகவல் உளவுத்துறை மூலம் தனது கிடைத்ததை அடுத்துதான் அதிரடி சோதனை நடத்துமாறு அமலாக்கத்துறையை களமிறக்கிவிட்டுள்ளார் amithsha. இப்படி தங்களது திட்டத்தை தெரிந்து amithsha களமிறங்கிவிட்டதால் அறிவாலய வட்டாரம் கடும் பதட்டத்தில் இருக்கிறது. அதனால் இந்த ரெய்டில் தங்களது மொத்த ஊழல் பணத்தையும் கைப்பற்றி மத்திய அரசின் கஜானாவுக்கு கொண்டு சென்று விடுவார்களோ? திட்டமிட்டபடி சம்பந்தப்பட்ட 5 திமுக புள்ளிகளின் ஊழல் பணத்தை அமலாக்கத்துறை கைப்பற்றிவிட்டால் அதன் பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதில் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுமே. குறிப்பாக மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை பணத்தால் அடித்து கடந்த முறை வெற்றி பெற்றார். அதே போலதான் மகளிருக்கு உரிமை தொகை போன்ற இலவசங்களை கொடுத்து தனது பெயரை தக்க வைத்துக் கொண்டு வருகிறார். இதேபோல் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பெரிய அளவில் இலவசங்களை அறிவித்து ஓட்டுக்கு 2000 3000 என்று சொல்லி அடித்து எப்படியாவது மீண்டும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் மு.க. ஸ்டாலினின் அரசியல் கணக்காக இருந்து வருகிறது. அதன் காரணமாகவே இதை தகர்த்தெறிய வேண்டும் என்கிற திட்டத்துடன் தற்போது பாஜகவும் களமிறங்கி இருப்பதால் அமலாக்கத்துறையின் இந்த அதிரடியிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று தெரியாமல் அறிவாலயம் கடும் பதட்டத்தில் காணப்படுகிறது. அதோடு திமுகவினர் செய்துள்ள மிகப்பெரிய ஊழல் அம்பலத்துக்கு வந்தால் அதுவும் தேர்தலில் தங்களது வெற்றியை பாதிக்கும் என்பதால் அதுபோன்ற விஷயங்களை மூடி மறைக்கும் விவகாரத்திலும் திமுக புள்ளிகள் அதிரடியாக களமிறங்கியிருப்பதாகவும் கோட்டை வட்டாரங்களில் பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, முஸ்லிம்களின் ஓட்டுக்காக மு.க. ஸ்டாலின் உதயநிதியை போன்று நடிகர் விஜயும் தலையில் குல்லா அணிந்து கொண்டு முஸ்லிம் கெட்டப்புக்கு மாறி நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மற்றும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க சில கட்சிகள் தவம் கிடப்பதாக annamalai கூறியதற்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த ரியாக்ஷன், திருத்தி வெளியிடப்பட்ட செய்திக்கு annamalai கொடுத்த விளக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் பணத்தால் அடித்து மீண்டும் தான் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு கோடி கோடியாக அமைச்சர்கள் மூலம் ஊழல் செய்து வருவதை உளவுத்துறை மூலம் கண்டறிந்துவிட்ட amithsha மொத்த ஊழல் பணத்தையும் கைப்பற்ற அதிரடியாக களம் இறங்கியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.